Akshaya Tritiya அன்னைக்கு நீ வாங்கணும்னு வச்சுக்கோ, உனக்கு தங்கமாக சேரும். அன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தங்கமே சேராது. ஆனால் இங்கே ஒரு வியாபார தந்திரம் மூலமாக நீங்கள் மக்கள்கிட்ட வந்து இந்த ஒரு நம்பிக்கையை நீங்கள் விதைக்கும் போது கட்டாயமாக வாங்கி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் போய் அவன் வந்து கடன் வாங்கியாவது வாங்குறான். அங்கே தான் சிக்கல். நீங்கள் ஒரு 5 சவரன் நகை வாங்கி வச்சுட்டா இன்னொரு 5 சவரன் நகை அது வந்து அப்படியே வளர போகிறதில்ல. ஆனால் மதிப்பு கூடும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் உழைச்ச பணத்தை கொண்டு போய் நீங்கள் போட்டிங்கன்னா மறுபடியும் இன்னொரு 5 சவரன் வாங்கி வைக்கலாம், அவ்வளோதான். Akshaya Tritiya அன்னைக்கு தங்கம் வாங்கி வச்சிட்டோம், 5 சவரம் வாங்கிட்டோம், அடுத்த வருஷத்துக்குள்ளே 50 சவரம் ஆகிடும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாங்க முடியாத நபர்கள், வாங்கும் சக்தி இல்லாத, வாங்கும் திறன் இல்லாத மக்கள் என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா, போய் கடன் வாங்கி அது வந்து வாங்கும்போது வளரும். அட்சயம் எது வளரும்னா கடன் வளரும். ஏன்னா கிழவின்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது. ஸோ பாதி வயதை கடந்த நடிகைகள் கேட்டிங்கன்னா, மார்க்கெட் போன நடிகைகள் எல்லாம் அந்த மாதிரியான விளம்பரங்களில் வந்து அங்கே வாங்க இங்கே வாங்க, இதுக்கு நடுவில் பிரபு வருவார் ஒரு பக்கம், எது அவர் வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து என்கிட்ட வாங்க அப்படின்னு. ஏன்னா அவர் சொந்தமாக நான் வச்சிருக்காரு. நைட்டோ நைட்டாக கட்சியை வந்து எழுதி கொடுத்தாங்க பாருங்க அவங்க. அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நகையை வாங்குறதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் அடகு வைக்கிறதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க. சினிமா கவர்ச்சியின் மூலமாக வியாபாரிகள் வந்து தங்கள் பக்கம் இழுத்து உந்துதலை வந்து ஏற்படுத்தி இந்த மக்களை வந்து ஏமாத்துறானுங்க இந்த நகை வியாபாரிகள். மன உளைச்சல் ஏற்படும். இதனால அவங்கெல்லாம் வாங்கிட்டாங்க, பக்கத்து வீட்டில் வாங்கிட்டா, எதிர் வீட்டில் வாங்கிட்டா, மூணாவது வீட்டில் வாங்கிட்டா, நம்ம வாங்கலை, போய் கடனாவது வாங்கிடுவாங்க. கடன் தான் வளரும், நகை வளராது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நலம்.
Akshaya Tritiya அப்படின்னாலே வந்து ஒரு SCAM அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
ஆ ஆமாம்.
இன்னமும் குறிப்பாக சொல்லணும்னா, அன்னைக்கு நகை எடுத்தோம் அப்படின்னா அந்த செல்வங்கள் வந்து நமக்கு வாழ்நாளில் அதிகப்படியாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கூற்றுன்னு சொல்லாமா, இல்லை மூட நம்பிக்கைன்னு சொல்லாமா, ஒரு நம்பிக்கைன்னு சொல்லாமா அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் பல காலங்களாக வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதையும் தாண்டி அக்ஷய திருதிக்கு நம்மள்ட்ட நகை வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னாலும் கூட கடன் வாங்கியாவது நகை வாங்கியாகணும் அப்படிங்கிற அளவுக்கு உண்டான ஒரு விஷயங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த ஒரு 15 ஆண்டுகளில் ரொம்பவே அதிகப்படியாக ஆயிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். குறிப்பாக Akshaya Tritiya அன்னைக்கு நகை அப்படிங்கிறது வழக்கமான ரேட்டை விட கொஞ்சம் ஒரு 1000 2000 ரூபாய் கொஞ்சம் கம்மியாகவும் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய நகை கடையில் விற்கப்படுது. இந்த அளவுக்கு நகைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய அக்ஷய திருதியில அப்படி என்ன சிறப்புகள் இருக்கு? இன்னும் சொல்ல போனால் அக்ஷய திருதிக்கு மக்கள் கூட்டம் வர்றதை பார்த்துட்டு 2-3 நாட்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய நிகழ்வுகளும் வந்து நடந்திருக்கு ப்ரீவியஸ்ல. என்ன சார் இது பின்னணியில் இருக்கக்கூடிய
நமக்கு வந்து யாருடைய நம்பிக்கையை சிதைக்கணுன்றது நமக்கு நோக்கம் இல்லை, அது அவசியம் நமக்கு இல்லை.
முதல்ல அக்ஷயம்னா என்ன? வளரும்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். வடமொழி சொல்லு அக்ஷயம், அதில் வந்து வளரும் சொல்கிறாங்க. இப்போ பரவலாக உங்களுக்கு தெரியும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் ஒரு நம்பிக்கை இது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து கடந்த ஒரு 10 வருஷம், ஒரு 15 வருஷமாகவே இங்கே தமிழ்நாட்டில் வட இந்தியாவில் இருந்திருக்கலாம், அது வந்து அது சரியான நமக்கு தெரியல. ஆனால் ஒரு 15 வருஷமாக இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது. பெண்கள், குடும்ப பெண்கள்கிட்ட தங்கத்தை வந்து அன்னைக்கு தேதிக்கு வாங்கினா கூடுதலாக அந்த தங்கம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வீட்டில் வாங்கி வச்சா வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு பர்டிகுலர் டேட்டை வந்து உங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, அந்த அமாவாசைக்கு பிறகு வந்து அன்றைக்கி வாங்கி வச்சோன்னா இருக்குன்னு. இவங்க நமக்கு பல நம்பிக்கைகள் இருக்குது சார் இங்கே. அதை வந்து நம்ம வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு நாம் சொல்லுவோம். அவங்களுக்கு நம்பிக்கை, நம்பாதவங்களுக்கு மூட நம்பிக்கை, அவ்வளோதான். நம்ம அதில் யாரும் நம்ம காயப்படுத்துறது நமக்கு நோக்கம் இல்லை. ஆனால் இது எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்பிக்கை வந்து விதைக்கப்படுது. அந்த நம்பிக்கைக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாருங்கள். நல்லது இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம். நான் கரெக்டாக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு நம்பிக்கை விதைக்கப்படுது சார். அந்த நம்பிக்கை வந்து நல்ல விதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நமக்கு ஒரு மனோதிடம் தருது, நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை தருது அப்படின்னு சொன்னால் ஓகே. ஸோ நமக்கு மனோதிடம் தருது, மன வலிமை தருது, ஒரு உற்சாகத்தை தருதுன்னு சொன்னால் அந்த நம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிதைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம அந்த நம்பிக்கையை குறையாக சொல்லணும், இல்லை கொச்சைப்படுத்தணுன்ற நோக்கமோடு நம்ம அதை வந்து எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஒரு நம்பிக்கையின் மூலமாக சுரண்டல் ஏற்படுது,
ஒரு நம்பிக்கையின் மூலியமா வியாபாரம் நடக்குதுன்னு சொல்ல முடியும்.
வியாபாரம் நடக்குது. வியாபாரத்தின் மூலமாக வியாபாரம் நடந்தால் கூட பிரச்சனை இல்லை சார். இப்போ என்கிட்ட இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட விற்கிறேன், மக்கள் வாங்குறவங்ககிட்ட வாங்கும் திறன் இருக்குது, அவங்க வாங்கிக்கிறாங்கன்னா ஒன்றுமே கிடையாது.
மக்கள்கிட்ட விற்கிறேன், வாங்கணுங்கிற ஒரு கட்டாயத்தை
ஆனால் இங்கே ஒரு வியாபார தந்திரம் மூலமாக நீங்கள் மக்கள்கிட்ட வந்து இந்த ஒரு நம்பிக்கையை நீங்கள் விதைக்கும் போது கட்டாயமாக வாங்கி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் போய் அவன் வந்து கடன் வாங்கியாவது வாங்குறான். அங்கே தான் சிக்கல். ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருள் நீங்கள் நகையை வாங்கி வச்சாலும் சார், எப்படி இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து அது வளரதான் போகுது. அந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அக்ஷயம் வளரும், அதுக்கு பொருள். நீங்கள் தங்க நகையை வாங்கி வைக்கிறீங்க, நீங்கள் கூடுதலாக அடுத்தடுத்து தங்கம் வந்து போய் சேருன்றீங்க, அது தானாக சேராது. எப்படி நீங்கள் உழைச்ச பணத்தை கொண்டு போய் நீங்கள் பணத்தை போட்டால் தான் அந்த தங்கம் கூட மேலும் மேலும் தங்கம் சேரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 10 சவரன் நகை வாங்கி ஒரு 5 சவரன் நகை வாங்கி வைக்கிறீங்கன்னு வச்சுங்க. அந்த 5 சவரத்துக்கு மேலே மறுபடியும் நீங்கள் பணத்தை கொடுத்தா தான் இன்னொரு 5 சவரம் வரும். அந்த இந்த சின்ன வயசில் இந்த மயிலை கட் பண்ணி வைப்பாங்க, உங்களுக்கு தெரியும் புத்தகத்தில்.
புக்கில்
நாங்கள்லாம் கூட வந்து புத்தகத்தில் வச்சுட்டு கேட்டால் தினம் தினம் குட்டி போடுதான்னு சொல்லி எடுத்து எடுத்து பார்ப்போம். அது ஒன்றும் குட்டியும் போடாது, ஒன்றும் போடாது, அப்படியே தான் இருக்கும்.
அந்த ஷார்ப்னர்
ஆனால் ஒரு நம்பிக்கை என்னென்னு கேட்டால் குட்டி போட்ட மாதிரி நம்பிக்கை இல்லை, அது வளர்ந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் அப்படியே தான் இருக்கும். இது சின்ன வயசுலேயே நமக்கு அந்த அந்த புத்தி தெளிவு என்ன சொல்லணும்னா அதுதான் நமக்கு அந்த பகுத்தறிவு அப்போவே கிடச்சிருச்சு. இதெல்லாம் மூட நம்பிக்கை, ஒரு மயில் இறக தூக்கி நோட்டு உள்ள வச்சு அது வளரும்னு சொல்லிட்டு. அது மாதிரி நீங்கள் ஒரு 5 சவரம் நகை வாங்கி வச்சுட்டா இன்னொரு 5 சவரம் நகை அது வந்து அப்படியே வளர போகிறதில்ல. ஆனால் மதிப்பு கூடும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் உழைச்ச பணத்தை கொண்டு போய் நீங்கள் போட்டிங்கன்னா மறுபடியும் இன்னொரு 5 சவரம் வாங்கி வைக்கலாம், அவ்வளோதான்.
ஆனால் எப்போவுமே கேட்டால் எல்லா குடும்பத்திலையும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து ஒரு நாள் ஏற்றம் இறக்கம் எல்லாமே இருக்கும். இன்பம் துன்பம் கலந்தது தானே. அது மாதிரி கேட்டால் வந்து பொருளாதாரத்திலும் கேட்டால் ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே தான் இருக்கும் சராசரி குடும்பத்தில். அதனால் தங்கம் வாங்கி Akshaya Tritiya அன்னைக்கு தங்கம் வாங்கி வச்சிட்டோம், 5 சவரம் வாங்கிட்டோம், அடுத்த வருஷத்துக்குள்ளே 50 சவரம் ஆகிடும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாங்க முடியாத நபர்கள், வாங்கும் சக்தி இல்லாத, வாங்கும் திறன் இல்லாத மக்கள் என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு தேதிக்கு ஒரு உந்துதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சவரனாவது வாங்கிடணும், அரை சவரனாவது வாங்கிடணும்னு சொல்லிட்டு போய் கடன் வாங்கி அதை வந்து வாங்கும்போது வளரும். அட்சயம் எது வளரும்னா கடன் வளரும். இன்றைக்கி அந்த ஒரு சவரன் அந்த கடனை எப்படி அடைப்பாருக்குன்னா அந்த வட்டி சேர்ந்துக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் அதை அடைக்கிறதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா மறுபடியும் இன்னொரு தடவை Akshaya Tritiya வந்துடும், மறுபடியும் அங்கே போகும். அப்போது இங்கே சாதாரண மக்கள் வந்து கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான நம்பிக்கையின் மூலமாக அப்போ தான் இந்த இடத்துல தான் நம்பிக்கை என்பது மூட நம்பிக்கை ஆயிடுது. சாதாரண மக்களுடைய நம்பிக்கையின் மூலமாக ஒரு சுரண்டல் நடக்குது, வியாபார சுரண்டல் நடக்குது,
இப்போ சுரண்டல் நடக்குது அப்படின்னா அது வந்து சினிமா பிரபலங்களை வச்சு அந்த சுரண்டல்கள் நடக்குதா?
கண்டிப்பாக நடக்குது, கண்டிப்பாக.
எப்படி?
இதுக்கு யாரை பயன்படுத்துகிறான்னு கேட்டால் பிரபலமான நடிகைகள் இன்னைக்கு யாரெல்லாம் டாப்பில் இருக்காங்க எடுத்துங்க, த்ரிஷா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறுவனங்கள் பேரை சொன்னால் அவசியமான சிக்கல் வரும் தேவையில்லாமல். அவங்க வந்து விளம்பரம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு பாருங்கள்.
பிரபு சார்,
த்ரிஷா, ஜோதிகா, அதுக்கப்புறம் வந்து இருக்கிற அந்த ஸ்னேகா, இவங்கெல்லாம் இந்த மார்க்கெட் போன நடிகைகள். ஏன் நயன்தாரா, ஏன்னா சூப்பர் ஸ்டார், அவங்க கோச்சிப்பாங்க அவங்க சொல்லணும்னா. ஸோ இவங்க இந்த மாதிரியான இந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன்னா கிழவின்னு சொன்னால் கோவம் வரும் இவங்களுக்கெல்லாம். ஒரு பாதி வயதை கடந்த நடிகைகள் வந்து சொல்லலாம்ல, ஏன்னா கிழவின்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது. ஸோ பாதி வயதை கடந்த நடிகைகள் கேட்டினா மார்க்கெட் போன நடிகைகள் எல்லாம் இந்த எல்லாம் வந்து இந்த மாதிரியான விளம்பரங்களில் வந்து நடித்து இங்கே வாங்க, இங்கே வாங்க, மயிலுக்கு வாங்க, குயிலுக்கு வாங்க, அங்கே வாங்க, இங்கே வாங்க, இதுக்கு நடுவில் பிரபு வருவார் ஒரு பக்கம், எது அவர் வந்து என்ன செய்யணும் கேட்டால் வந்து என்கிட்ட வாங்க அப்படின்னு, ஏன்னா அவர் சொந்தமாக நான் வச்சுருக்காரு. அது மாதிரி இது மாதிரி நிறைய.
மாதவன்,
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, வியாபாரம் வந்து பெருக்கிறதுல தப்பு இல்லை தமிழ். வியாபாரத்தை வந்து கேட்டால் அது வியாபாரத்துக்கான சில உத்திகள் வந்து மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்ன்றது ரொம்ப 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 முக்கியம். அந்த மார்க்கெட்டிங்கில் கூட ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு நியாயம் இருக்கணும். நகையை வந்து வாங்கிறதுக்கு ஒரு விளம்பரம், யார் ஒரு அம்மா இருக்கிறாங்க, நைட்டோ நைட்டாக கட்சியை வந்து எழுதி கொடுத்தாங்க பாருங்க, அவங்க அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நகையை வாங்குறதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் அடகு வைக்கிறதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க. 15 வருஷமாக கேட்டிங்கன்னா அந்த தங்க நகை வந்து Akshaya Tritiya அன்னைக்கு தங்கம் வாங்கினீங்கன்னா தங்கம் வளர்ந்துரும், குடும்பம் ஃபுல்லாக அப்படியே தங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்குது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்கள் சுரண்டப்பட்ட பெண்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா புடவைகள் மூலமாக சுரண்டப்பட்டாங்க. ஒரு நடிகை ஒரு படத்தில் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு 10 புடவையை மாற்றுவாங்க. உங்களுக்கு தெரியும், புடவைகளுக்கு பேர்லாம் வந்து ஸ்ரீதேவி புடவை, ஸ்ரீபிரியா புடவை, நதியா புடவை, அந்த புடவை, இந்த புடவை சொல்லிட்டு பெண்களை வந்து புடவைக்கு வந்து அடிமையாக்குனாங்க ஒரு காலகட்டத்தில். குறிப்பிட்ட வந்து கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஒரு 150 ரூபா பெறாதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த புடவை. ஆனால் நடிகையோட அந்த பேரை வச்சு பிராண்டை வச்சு அந்த புடவை வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகம், விலை வந்து கேட்டால் உயர்ந்த புடவையாக காட்டி அதில் தள்ளினாங்க. புடவை கடைக்கு போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒதுக்கக்கூடிய அளவுக்குலாம் ஒரு காலம் இருந்ததுன்னு வச்சுக்கலாம். இப்போல்லாம் புடவை கட்டுறதே ரொம்ப வந்து இப்போ தவிர்த்துட்டு வராங்க பெண்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வேறு வேறு ட்ரெஸ் எல்லாம் வந்துடுச்சு இல்லையா, சொல்கிறேன் நான். ஆனால் புடவைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அடிமையான ஏன் நோட் புக் எடுத்துகிட்டு வந்து போய் சினிமா தேட்டரில் போய் உட்காந்துட்டு கேஆர் விஜயா எத்தனை புடவை மாற்றினாங்கன்னு சொல்லி நோட் புக்கில் வந்து என்னென்ன கலர் மாற்றினாங்கன்றதெல்லாம் எழுதின காலம்லாம் இருக்குது. சினிமா தேட்டர் டூரிங் டாக்கீஸ்லாம் சொல்கிறேன். இது ஒரு காலகட்டம், நான் சொல்கிறது 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரியான தங்க நகை விளம்பரத்தில் நடிகைகள் வந்து பிரதானமாக நின்று பெரிய பெரிய நடிகைகள் வந்து சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே நீங்கள் மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள், எந்த நடிகை சார் நீங்கள் எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை ஏர்போர்ட்டில் இல்லை எங்கே போய் பாருங்கள், எந்த நடிகை சார் நீங்கள் வந்து நகையை போட்டு வராங்க? நீங்கள் பாருங்கள் சார். நீங்கள் ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சி நடத்துகிறாங்கல்ல, நடிகைகள்லாம் வந்து இந்த ப்ரொமோஷனுக்கு அதுக்குன்னு வராங்க, ஏதாவது நகையை போட்டுன்னு வராங்க? துணியை போட்டு வராமல் வராங்க, அது வேறு விஷயம். என்ன அது ரெண்டாவது என்ன. ஆனால் வந்து எந்த நடிகை வந்து நகை ஆபரணங்களை வந்து போட்டுக்கிட்டு நீங்கள் வர்றதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்சி அந்த மாதிரி தான் வருமே தவிர 1-2 வளையத்தை மாட்டிக்கிட்டு நகையை போட்டுன்னு வர்றது கிடையாது. ஆனாலும் அந்த நகை கூட போடாத நடிகைகள், புடவை கூட கட்டாத நடிகைகள் புடவை விளம்பரத்தில் வராங்க. பட்டு புடவை விளம்பரத்தில் வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரிய தொங்க தொங்க புடவை கட்டிக்கிட்டு அவங்கெல்லாம் இயல்புல நிஜத்தில் புடவை கட்டுறாங்கன்னு கேட்டால் அந்த நடிகைகளும் புடவை கட்டுறதில்லை. பல நடிகைகள் சொல்ல முடியும், நான் குறிப்பிட்டு யாரும் சொல்லலை. அப்போது இதுதான் நான் சொல்கிறேன், இந்த மக்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா கவர்ச்சியின் மூலமாக வியாபாரிகள் வந்து தங்கள் பக்கம் இழுத்து இப்படியான ஒரு கதைகளை சொல்லி, நீங்கள் சும்மா சொன்னால் கேட்க மாட்டீங்கல்ல, ஒரு மிரட்டணும். என்னென்னு, Akshaya Tritiya அன்னைக்கு நீ வாங்கணும்னு வச்சுக்கோ, உனக்கு தங்கமாக சேரும். அன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தங்கமே சேராது. இப்படி ஆயிடுது இல்லை நம்பிக்கை. சார் நான் Akshaya Tritiya அன்னைக்கு கொஞ்சம் ஒரு குண்டுமணி நகையாவது வாங்கியிருக்கலாம், இந்த மனுஷங்கிட்ட சொன்னேன், இந்த ஆள் காதுலேயே வாங்காமல் விட்டான். அந்த ஆள் ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சுருக்கிறான். ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கிட்டு வந்து ஒரு குண்டுமணி நகை வாங்கியிருந்தோன்னா நீங்கள் தங்கமாக சேர்ந்துருக்கோம். இந்த ஆள் வாங்கலை. அங்கே ஒரு உறவு முறையும் போகுது இல்லையா? எப்படியும் அந்த ஒரு மனக்காயம் இருக்கும் சார் பெண்களுக்கு வந்து கேட்டால் ஒரு குண்டுமணி நகை வாங்கினோம்னா அந்த நகை சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த நகையை வாங்க தவிர்த்துட்டோம்னா நகையே சேராது நம்ம வீட்டில். ஏன் நகை சேரல, ஏன் நகை வாங்க முடியலன்னா நம்ம Akshaya Tritiya அன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கணும். ஸோ இப்படி ஒரு உந்துதலை வந்து ஏற்படுத்தி இந்த மக்களை வந்து ஏமாத்துறானுங்க இந்த நகை வியாபாரிகள். பொதுவாக நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி டேட்டுக்கு இந்த நடிகைகளுடைய விளம்பரத்தை ஒரு பக்கம் பார்த்துட்டு, இவங்க இந்த பேப்பரில் மீடியாலையும் அதுலையும் இதுலையும் போடுற விளம்பரத்தை பார்த்துட்டு அப்படியே டயர்டாகி போய் ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு போய் ஒரு 10,000 ரூபா ஒரு 5,000 ரூபா செலவு பண்ணி ஏதோ ஒரு குண்டுமணி வாங்கிடும். அங்கே போன வீட்டில் பக்கத்தில் இருக்க பொம்பளை நம்ம என்ன செய்வோம், அங்கே இன்னொருத்தன் வாங்கிட்டு இருப்பான், அவன் கொஞ்சம் வசதியானவனாக இருப்பான், தொங்க தொங்க பெருசு பெருசாக இருப்பான். அதை இந்த பொம்பளை பார்த்து ஏக்கமாகி இவன் உருப்படாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா டேம் பாதிக்கப்படுது. இது தானே அங்கே என்ன கிடைக்க போகுது? இவன் போனால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரோஸ் மில்க் கொடுப்பான், யார், அவ்வளோதான் கிடைக்க போகுது. ஒரு ரோஸ் மில்க்கு இல்லைன்னா வந்து ஏதோ ஃபேண்டா கிண்டா ஒன்று கொடுத்து அதை அதுதான் இவன் கண்டது. யார் கண்டது? இந்த கடன் வாங்கி போகிறான் பாருங்க, தங்க நகை வாங்கி போகிறான், அவனுக்கு கண்டது அதுதான். ஸோ எனக்கு என்னன்னு கேட்டால் 2-3 விஷயத்தை நான் இங்கே ஃபினிஷ் பண்ணும்போது நான் சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து வியாபாரன்ற பேரில் சில உத்திகளை வந்து நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதுதான், மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது தான். அந்த மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் வந்து கேட்டால் உறவு முறைகளை பாதிக்கக்கூடாது ஒன்று, ஏழைகள் மீது சுரண்டல் ஏற்படக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
Okay okay sir.
இது நான் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பாக கிடச்சி நீங்கள் இதை பேசுறதுக்கு அனுமதிச்சதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் வேறு சேனலில் யாரும் பேச மாட்டாங்க, நம்ம ரியல் ஒன்றில் தான் இது மாதிரி விஷயங்கள் பேசுறது. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து நான் முதல்ல நன்றி சொல்கிறேன் ஒன்று. இன்னொன்று நான் சொல்கிறேன், எனக்கு கேட்டால் இந்த காணொலி பார்க்குறவங்களும் நான் சொல்கிறேன், நீங்கள் இறை நம்பிக்கை நான் குறைய சொல்ல, நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு இறை நம்பிக்கை எனக்கு இல்லை. நீங்கள் கருப்பு சட்டை போட்டதை வச்சு நீங்களாக ஒரு தீர்மானத்துக்கு வந்தீங்கன்னா எனக்கு இறை நம்பிக்கை இல்லை தான். ஆனால் அதே சமயத்தில் கேட்டால் அடுத்தவங்களுடைய நம்பிக்கை உணர்வுகளை நான் வந்து மதிக்கிறவன். நீங்கள் இறை நம்பிக்கை வச்சுக்கோங்க, ஆனால் அந்த இறை நம்பிக்கைக்காக நீங்கள் வந்து சரின்னா ஒரு முட்டாள்தனங்களை இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை நீங்கள் நம்பி ஏமாறாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
Okay
Akshaya திருதிக்கு மட்டுமே இல்லை சார், நல்ல தூய்மையான உள்ளத்தோட என்னைக்கு உழைச்சி வந்து ஒரு மனுஷன் சம்பளம் வாங்கின்னு வராரோ அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த நாள்னா இருக்கட்டும், ஒரு நாள் சரிங்களா, என்றைக்குமே தான் கடை திறந்து வச்சுருக்கான். அன்னைக்கு போயிட்டு நீங்கள் மன தூய்மையோடு போயிட்டு ஒரு நகையை வாங்கினீங்கன்னா அந்த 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 தங்கம் வளரும்.
ஓகே
அந்த தங்கம் வளரும்னா அது குட்டி போடுறது கிடையாது, அதுக்கு அடுத்தடுத்து நீங்கள் வாங்குவீங்க. அதை விட்டுட்டு குறிப்பிட்ட ஒரு நாளில் போயிட்டு இவனுங்க சொன்னானுங்கன்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து போய் நீங்கள் நம்பி அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்திக்கலாம். மன உளைச்சல் ஏற்படும். இதனால் அவங்கெல்லாம் வாங்கிட்டாங்க, பக்கத்து வீட்டில் வாங்கிட்டா, எதிர் வீட்டில் வாங்கிட்டா, மூணாவது வீட்டில் வாங்கிட்டா, நம்ம வாங்கலை, போய் கடனாவது வாங்கிடுவாங்க. கடன் தான் வளரும், நகை வளராது.
ஓகே சார். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி.